இப்போ வந்து யோசிக்கிறோம் இல்லையா, அவன் அப்படி இருக்கான், ஏன் இருக்கான், நான் இப்போ Meditation டீச் பண்றேன், நான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் நான் என்கிட்ட நான் நாலேஜ் ஒர்க் பண்ணணும். அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம தியானத்துல உள்வாங்கும் போது அந்த எனர்ஜி போயிட்டு அங்க வந்து ஹிட் பண்றதால, ஸோ எனர்ஜிஸ் ரேஸ் ஆகும்போது தான் அந்த கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஆரா அப்படின்றது கண்ணுக்கு தெரியாது, பட் you can feel. 3 வேளை சாப்பிடலையா, ஐயோ உடம்பு வீக் ஆயிடும். நான், எனக்கு, என் ஃபேமிலி, என் குழந்தை, என் ஹஸ்பண்ட், நோ. நம்ம வந்து ஒரு சரியான கண்ணோட்டத்துல இருக்கோம். ஸோ சரியான கண்ணோட்டம் உங்க வாழ்க்கைய கரெக்டா கொண்டு போகும். ஸோ நம்ம யாரு அப்படின்னா எனர்ஜி, கான்ஷியஸ், விஸ்டம். இப்போ கர்ம சித்தாந்தத்துக்கு ஒரு பிரேக் போடணும்னா யார் எது பண்ணாலும் நம்ம கூலா இருந்து அங்க வந்து அதை கட் பண்ணும்போதுதான் அந்த கர்ம சித்தாந்தம் அங்க ஸ்டாப் ஆகுது. ஒருத்தர் வந்து நமக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க, அது நமக்கு தெரியுது. அதனால நம்ம வந்து திரும்ப அவங்களுக்கு நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன், அவங்கள வந்து திரும்ப நான் பகைச்சிக்கிட்டு அவங்க என்ன வந்து எப்படியெல்லாம் அழ வச்சாங்க அதே மாதிரி நான் அவங்களுக்கு செய்வேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா கர்ம சித்தாந்தம் அந்த வட்டத்துல சுத்திக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இங்க நமக்கு தியானம் அப்படின்றது என்ன கொடுக்குதுன்னா, நீ ஒன்றும் பண்ணாத, நீ பொறுமையா இரு, அவனுக்கு ஞானம் இல்லை, உனக்கு ஞானம் இருக்குல்ல, நீ பொறுமையா இரு அப்படின்ற அந்த பொறுமையையும் ஒரு கரெக்டான ஆட்டிடியூடையும் அது கொடுக்கறது நமக்கு Meditation. நம்ம Meditation சொல்றது என்ன? எனர்ஜி கான்ஷியஸ் விஸ்டம் தான். இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லுது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க நம்ம வந்து அப்படியே வந்து அந்த கோவத்துல குதிச்சுட்டு இருப்போம். இப்ப வந்து யோசிக்கிறோம் இல்லையா, அவன் அப்படி இருக்கான், ஏன் இருக்கான், ஏன் நம்மளை வந்து இப்படி சொல்றான், ஏன்னா பொறாமையா இருக்கலாம், பயமா இருக்கலாம், கோவமா இருக்கலாம், எனிதிங் ரீசன் எது வேணா இருக்கலாம். பட் இங்க நம்ம எப்படி இருக்கோம், நமக்கு எல்லாமே இருக்கு, நம்ம யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம். சிந்திச்சு நம்ம சரியா அந்த சிந்திச்சு பண்ணும்போது அந்த கர்ம சித்தாந்தம் திரும்ப அந்த சர்க்கிள்ல வந்து நம்ம மாட்டாம நம்மளை நாம பாதுகாத்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே right attitude. So China philosophy எடுத்துக்கிட்டோம்னா இந்த புக்கில் ஒரே பேஜ்ல கொடுத்துருப்பார். லாவோ சு, சுவான் சு, அதிஷா, போதி தர்மர், இவங்களோட எல்லா ஃபிலாசபிஸ் ஒரே ஒரு சிங்கிள் பேஜ்ல சார் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரியலன்னா நம்ம மாஸ்டர் கிடையாது. நிறைய பேர் வந்து நான் இப்போ Meditation டீச் பண்ணுறேன், நான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க மாஸ்டர்னு சொல்லிக்கணும் அப்படின்னா இந்த நாலேஜ் எல்லாமே இந்த துளசி தளத்தில் எவ்வளோ நாலேஜ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு புரியுதா அப்படின்னா நீங்கள் மாஸ்டர். இதில் ஏதாச்சும் புரியலன்னா அது நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும்.
அப்படின்னா ஃபர்ஸ்ட் செல்ஃப் செக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படின்னா இது எல்லாமே நீங்க படிச்சிட்டீங்க, எல்லாமே புரிஞ்சிருச்சு, இதுல இருக்கிறது எது வேணா நான் வந்து யாருக்கு வேணா எப்படி வேணா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் என்னால் அப்படின்னா நான் மாஸ்டர். இப்போ ஏதோ ஒன்று இதுல வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல, சொல்ல முடியலன்னா இன்னும் நான் என்கிட்ட நான் நாலேஜ் ஒர்க் பண்ணணும், நான் இன்னும் அதை தெரிஞ்சுக்கணும். So each and every thing நம்மளை நாம் டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் நம்மளை நாம் செதுக்கிறதுக்கும் இந்த புத்தகம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ சைதன்யம் அப்படின்றது அதுக்கு லிமிட்டே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தியானம் பண்ண பண்ண நம்மளோட அந்த சைத்தன்யத்தோட ஃப்ரீக்வன்சி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது, ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னா இது அன்லிமிட்டெட், இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எண்டே கிடையாது. எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஒளி உங்களுக்குள்ளே வருது. இது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போது ஒரு வயரில் எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது இருக்கும்போது தான் இங்கே இருக்கிற அந்த பல்பு வந்து எரியுது. அதுவே இங்கே எலக்ட்ரிசிட்டி கரண்ட் அப்படின்றது இல்லைன்னா பல்பு எரியாது. ஸோ இப்போ அந்த எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது நம்ம எனர்ஜியாக நம்ம வந்து சொல்லிக்கலாம். அந்த பல்பில் இருக்கிற ஒளி சைதன்யம். இந்த எனர்ஜி வரும், இந்த எலக்ட்ரிசிட்டி வரும்போது பல்ப் எரியிற மாதிரி இந்த சைத்தன்யம் நம்ம வந்து சைத்தன்யம் அந்த ஒளி வந்து நம்ம கிட்ட வரணும்னா அதுக்கு நம்ம எனர்ஜி கொடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ எனர்ஜி, இப்போ கரண்ட்டு இப்போ சுவிட்ச் இருக்கு, எல்லாமே இருக்கு, கரண்ட்டு போச்சுன்னா இங்கே எதுவுமே ஒர்க் ஆகாது. ஸோ என்கிட்ட எல்லாமே நான் இருக்குன்னு நினைக்கிறேன்னா அங்கே எனர்ஜியே கொடுக்கலன்னா இது எதுவும் ஒர்க் ஆகாது. உங்ககிட்ட சைத்தன்யம், எல்லார்கிட்டையும் சைத்தன்யம் இருக்கு, அந்த கான்ஷியஸ் இருக்கு, ஞானம் இருக்கு, ஆனா எல்லாமே தூங்குது. இது எல்லாமே வெளிப்படணும்னா தியானத்தால அந்த எனர்ஜி சக்திகளை நமக்கு நாம கொடுத்துக்கணும். அந்த சக்திகளை கொடுக்கும் போதுதான் எல்லாமே வெளிப்படையும். நம்ம குண்டலினி சக்தின்னு சொல்றோம். குண்டலினி சக்தின்னா என்னது? அது ஆன்ம சக்தி. ஆன்ம சக்தி வந்து நமக்கு மூலாதாரத்துல தூங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போ தியானம் செய்யறோமோ இந்த எனர்ஜியானது அங்க போய் ஹிட் பண்ணும், அதுக்கு தூண்டுதல் கொடுக்குது. அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம தியானத்துல உள்வாங்கும் போது அந்த எனர்ஜி போயிட்டு அங்க வந்து ஹிட் பண்றதால அங்க தூங்குற அந்த ஆன்ம சக்தி ஆக்டிவேட் ஆகுது. இதுதான் நம்ம ஆக்டிவேஷன் சொல்றோம். இப்போ எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கு, ஆனா ஆக்டிவேட் பண்ணணும்னா அங்க எனர்ஜியை கொடுக்கணும். எனர்ஜியை கொடுத்தாதான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இங்க எனர்ஜி கொடுக்காம நம்ம பல இடங்கள்ல போயிட்டு இங்க கான்சென்ட்ரேட் பண்ணு, இன்னைக்கு நான் வந்து மூலாதாரத்தை உன்னை வந்து கைடன்ஸ் கொடுத்து மூலாதாரம் வந்து ஆக்டிவேட் பண்ண வைக்கிறேன், நாளைக்கு சுவாதிஷ்டானம் பண்ண வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே ஆர்டிஃபிஷியல், அது எல்லாமே ஒர்க் பண்ணாது.
ஜஸ்ட் அவங்க சொல்லும்போது அவங்க சொல்ற ஒரு விஷயத்தால ஒரு ஃபியூ மினிட்ஸ் அது ஆக்டிவேட் ஆகும். பட் ஆனா திரும்ப அது தூங்க தான் செய்யும். நேச்சுரலா நமக்குள்ள இருக்கிற சக்தி ஆக்டிவேட் ஆகிறதுக்கு Meditation மட்டும்தான். ஸோ நீங்க Meditation பண்ணும்போது இங்க நான் ஒண்ணுமே பண்ணல, நான் வந்து சரண்டர் ஆயிட்டேன், அந்த தியான சக்திக்கு சரண்டர் ஆயிட்டேன். உட்கார்ந்து நான் தியானம் பண்ணும்போது எப்போ ஹெவி எனர்ஜிஸ் சொல்லணும்னா எக்லிப்ஸ்க்கு எல்லாரும் பண்ணீங்களா? ஸோ அந்த மாதிரி அபுண்டன்ஸ் எனர்ஜி நமக்கு நாம கொடுக்கும்போது நமக்குள்ள இருக்கிற உறங்குகிற அந்த சக்திகள் எல்லாமே அப்போ அது ஆக்டிவேட் ஆகுது. யாரோ மாஸ்டர் வந்து ஏதோ செய்யறதால எந்த சக்ராஸும் ஆக்டிவேட் ஆகாது. அது ஆக்டிவேட் ஆகுற மாதிரி ஒரு பிரமை நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும், அவ்வளவுதான். பட் அது ஆக்டிவேட் ஆகாது. ஒன்ஸ் நேச்சுரலா எப்போ ஆக்டிவேட் ஆச்சோ அது எப்பவுமே ஆக்டிவா இருக்கும், அதுல திரும்ப பேக் போகாது. ஸோ குண்டலினி சக்தி அப்படின்றது அந்த மூலாதாரத்துல தூங்குற நம்ம ஆன்ம சக்தி. அந்த ஆன்ம சக்தி விழிப்படைறதுக்கு பிரபஞ்ச ஆற்றல் தான். இந்த பிரபஞ்ச சக்தி ஆற்றல் நம்ம உள்ள நம்ம தியானத்துல அபுண்டன்ஸா கொடுக்கும்போது அது அங்க போய் அந்த எனர்ஜியை தூண்டுதல் செய்யுது. தூண்டுதல் செய்யும் போது அது ரைஸ் ஆகுது. அந்த ரைசிங் தான் குண்டலினி ரைசிங் சொல்றோம். எல்லாரும் சொல்லுவாங்க, அங்க தூங்குற ஒரு பாம்பு மாதிரி எனக்கு மூலாதாரத்துல இருந்து அப்படியே மேல வந்து சஹஸ்ராரத்துல அப்படியே விரிஞ்சு இருந்தது அப்படின்னு சொல்றோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு வரும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு சக்கரா அப்படின்னா அங்க இருக்கிற ஆன்ம சக்தி ஒவ்வொரு சக்கரா வழியாக ஆக்டிவேட் ஆயிட்டு ரைஸ் ஆகுது. எனர்ஜி ரைசிங் வந்து ஒரு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு பாம்பு வந்து அப்படியே எழும்பி அதோட படகை விரிஞ்ச மாதிரி அது ஒரு கவிதை மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி எல்லா எனர்ஜிஸ் ரைஸ் ஆகுது. ஸோ எனர்ஜிஸ் ரைஸ் ஆகும்போது தான் அந்த கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ வந்து ஆரா அப்படின்னு சொல்கிறோம். ஆரா வந்து ஜென்ரலாக நம்மளை சுற்றி ஒரு சும்மா அவ்வளோ அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு அவ்வளோ அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெகுலர் மெடிடேட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆரா அப்படி போகும், அப்படி ஸ்ப்ரெட் ஆகும். பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு சம் கிலோமீட்டர்ஸ்க்கு aura. Aura means 360 degrees again. ஒரு பக்கம் இந்த பக்கமோ இந்த பக்கமோ மட்டும் கிடையாது. இந்த உடல் மிடில்னு வச்சுக்கோங்க, ஃபுல் சர்க்கம்ஃபரன்ஸ் மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கும் எல்லா சைடும். ஸோ 360 டிகிரிஸ் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. ஸோ அந்த ஆரா ஸ்ப்ரெட் ஆகுது. கான்ஷியஸ் ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது உங்கள் ஆரா விரிவடையுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் இங்கே இருந்தாலும் எனக்கு வீட்டில் எனக்கு நடக்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா அங்கே வரைக்கும் என்னோட ஆரா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், நான் எனக்கு ஏதோ வந்து அங்கே நடக்கிறது இங்கே தெரியுது அப்படின்னா, you are spread your conscious. உன்னோட கான்ஷியஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, அந்த இடத்துல போயிருக்கு கான்ஷியஸ், அதனால அங்கே நடக்கிறது தெரியுது. Through aura we receive. இப்போ இது புரிஞ்சுக்கணுன்னா, நான் வந்து இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம், நமக்கு நெருங்கி யாரோ வராங்க பின்னாடி, திரும்பி பார்க்காம ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்லையா? ஸோ அந்த ஐடென்டிஃபிகேஷன் வந்து ஆராவால தான் நமக்கு நடக்குது. ஸோ இங்க தியானம் பண்றதால ஆரா ஸ்ப்ரெட் ஆகுது, கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆக ஆராவும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அதுல இருக்கிற அது எங்க வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகுதோ ஆராக்குள்ள இருக்கிற எல்லாமே எனக்கு நாலேஜ். ஸோ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் அளவுக்கு என்னோட ஆரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ 1 கிலோமீட்டர் ரேடியஸ்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே எனக்கு இங்க தெரிஞ்சுட்டே இருக்கும். ஸோ இதுதான் மகான்கள் வந்து இங்க உட்காந்து அங்க நடக்கிறது சொல்றாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இங்க எந்த மேஜிக்கும் கிடையாது. தியான சக்தியால அவங்க ஆராவை அவங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஆராவை அவங்க ஸ்ப்ரெட் பண்றதால எந்த ஒரு விஷயமும் ஆரால டச் ஆகும்போது மைண்ட்ல ரீட் ஆகும். ஸோ இங்க மேஜிக் ஒன்றும் கிடையாது, சாதனை தான் இருக்கு. ப்ராக்டிஸ், Meditation ப்ராக்டிஸ் தான் இங்க இருக்கு. அவங்க எந்த மேஜிக்கும் பண்ணல, ஒண்ணுமே இல்லை. இப்போ நமக்கு ஒரு குட்டி ஆறா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குட்டி ஆறால கண்ணை மூடிட்டு என்னோட ஆறா எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிருக்கு ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. மெடிடேட் பண்ணாதீங்க, கண்ணை மூடிக்கோங்க, அதை ஃபீல் பண்ணுங்க. ஆறா அப்படின்றது கண்ணுக்கு தெரியாது, பட் you can feel. இப்போ இப்படி ஸ்லோவாக கையை வைங்க, நமக்கு அந்த வைப்ஸ் தெரியுது. ஸோ இது எல்லாமே அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆரா. இது எல்லாமே அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். ஜஸ்ட் நீங்கள் ஃபீல் பண்ண மேபி ஒரு நாளில் தெரியாமல் இருக்கலாம், ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நம்ம வந்து பண்ணும்போது we can see நம்மளோட ஆரா எவ்வளோ இருக்குன்னு கூட நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ எவ்வளோ கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் ஆகுதோ நாலேஜ் அவ்வளோ ஈஸியாக கிராஸ்பிங், நாலேஜ் அவ்வளோ வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணும். ஸோ நம்ம இப்போது நம்ம டே லைஃப்பில் நம்ம பார்த்தோன்னா நம்ம ஜாஸ்தியாக நாலேஜ்க்கு தான் அட்ராக்ட் ஆகுறோம். முன்ன மாதிரி சும்மா ஒரு சின்ன சின்ன திங்ஸ்க்கு ஒரு அதுக்கும் இதுக்கும் ஒரு புடவைக்கும் ஒரு சாமானுக்கும் ஒரு இதுக்கும் நம்ம இப்போ எல்லாம் அட்ராக்ட் ஆக மாட்டோம். We attract for knowledge. அந்த நாலேஜ் தான். ஒரு புக்கு வாங்கலாம், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், ஒரு தியான மகா சக்கரத்துக்கு போயிட்டு ஒரு அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த எனர்ஜிஸ் எடுத்துக்கலாம், இப்படி தானே தோணுது. ஸோ இது எல்லாமே அந்த நாலேஜ் கிரேவிங் because of உங்கள் ஒளி பெருகிச்சு. உங்கள் ஒளி எவ்வளோ பெருகுதோ, உங்கள் ஆன்ம ஜோதி எவ்வளோ அதிகமாகுதோ, நாலேஜ் கிரேவிங் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். வேற எதுவுமே தேவைன்னு தோணாது.
நமக்கு பசியும் ரொம்ப குறைஞ்சிரும். ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாட்டி தான் சாப்பிட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்ல ஒரு பர்ஃபெக்ட் மெடிடேட்டர் வந்து ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை. நம்ம இப்போ வந்து கம்மியா சாப்பிட்றதால எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து அதுல கிடைச்சிருச்சுன்னா 3 வேளை சாப்பிடணும்னு கிடையாது. 3 வேளை சாப்பிடலையா ஐயோ உடம்பு வீக் ஆயிடும், கிடையவே கிடையாது. நம்ம ப்ராப்பரா இந்த உடலை வந்து இந்த ஆன்ம ஜோதியை வந்து நம்ம வந்து இது பண்றோம் அப்படின்னா உடல் வந்து ஒரு சின்ன விஷயம்தான். அதுக்கு ஒரு வேளை பர்ஃபெக்டான உணவு நம்ம கொடுத்துட்டாலே அதுவே போதும். அந்த ஸ்ட்ரென்த் கிடைச்சிருச்சுன்னா உணவு இன்னும் வேணும்னு வந்து உடல் கேட்காது. ஸோ இங்க எவ்ரி திங் is possible. புத்தரால முடிஞ்ச எல்லாமே நம்மளாலையும் நமக்கு முடியும். இங்க நம்ம சரியான கண்ணோட்டத்தை வைக்கல. ஸோ புத்தர் வந்து மகான், அவரால முடிஞ்சது, என்னால முடியல அப்படின்ற கண்ணோட்டத்துல இருக்கீங்கன்னா அதுதான் நடக்கும். ஸோ புத்தர் அப்படின்றவங்களும் நம்ம மாதிரி ஒரு மனிதர் தான். அவரானா ரொம்ப முன்னாடி ஒரு சம் 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தார். ஸோ இப்போ பத்ரிஜி நம்ம பார்க்குறோம். பத்ரிஜி வந்து ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச நாள் இப்போ நிறைய பேர் இப்போ வந்தவங்களுக்கு பத்ரிஜியும் பார்க்க முடியாது. ஸோ இப்போ பத்ரிஜியெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பத்ரிஜியை விட ஹையஸ்ட் ஒரு நாலேஜபிள் பர்சன் எனக்கு யாருமே இல்லை. ஸோ அந்த மாதிரி அவரால் முடிஞ்சது அப்படின்னா நம்மளாலையும் முடியும். இப்போ பத்ரிஜியே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவர் என்ன சொன்னாரு? சாக்காஹார ஜகத், தியான ஜகத், பிரமிட் ஜகத். இப்போ அவர் சொன்னது இதெல்லாமே என்னதுன்னா சரியான கண்ணோட்டங்கள். இந்த 3 சரியான கண்ணோட்டங்களால அவரால் என்ன செய்ய முடிஞ்சது அப்படின்னா பல பேரை தியானிகளா மாத்த முடிஞ்சிடுச்சு, பல பேரை சைவ உணவாளர்களாக மாத்த முடிஞ்சிருச்சு. பல பேருக்கு பல இடங்கள் வந்து சக்தி இல்லாத இடங்கள்ல அந்த பிரமிட்ஸ் வந்ததால சக்தி மயமா ஆயிடுச்சு. இப்ப கோயில்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம், அது சக்தி மயங்கள். எங்க சக்தி இருக்கோ அங்க தேடி கோயில்கள் கட்டுறாங்க, அது சக்தி மையம். ஆனா பிரமிட்ஸ் இல்ல, பிரமிட்ஸ் அப்படின்றது என்னன்னா ஒரு கேவலமான ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க நீங்க பிரமிட் கட்டிட்டீங்கன்னா அது சக்தி மையமா ஆயிடும். ஸோ இப்போ எவ்வளோ ஈஸியா ஒரு ஆளை மாத்துறதுக்கு தியானம் போதும். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க மனிதரா மாறுறதுக்கு சைவம் வெரி சிம்பிள். நீ உணவை மாத்து, நீ மனிதன் ஆயிட்ட. மனிதன்ல இருந்து நீ தெய்வம் ஆகணும்னா தியானம் பண்ணு. உலகத்துல இருக்கிற தேவையில்லாத இடங்கள் எல்லாமே சக்திமயமாக்கணும்னா அங்க பிரமிடவை.
எவ்வளோ சிம்பிள் பண்ணிட்டாரு இல்ல? ஸோ சரியான கண்ணோட்டத்துக்கு எக்ஸாம்பிள் பத்ரிஜி. அவரோட சரியான கண்ணோட்டத்தால எத்தனை கோடி மக்கள் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஸோ சரியான கண்ணோட்டம்னா அப்படி இருக்கணும். நான், எனக்கு, என் ஃபேமிலி, என் குழந்தை, என் ஹஸ்பண்ட், நோ, இன்ஃபினிட்டியாக இருக்கணும். அந்த கண்ணோட்டம் இன்ஃபினிட்டியாக இருக்கணும். அந்த சரியான கண்ணோட்டம் இருக்கும்போது அங்கே நான் நான் அப்படின்றது வேண்டாம். நான் இல்லாமல் இருக்கும்போது எத்தனை பேருக்காவது நம்ம நன்மை செய்ய முடியும். சாரால செய்ய முடிஞ்சது நம்மளும் செய்கிறோம் இல்லையா? ஸோ சார் சொன்ன 18 பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணாலே எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ 18 பிரின்சிபல்ஸ் அப்படின்னு அதுவும் வந்து நம்ம வந்து திரும்ப தேடி இதெல்லாம் பண்ண தேவையில்லை. எல்லாம் ரெடிமேடாக பத்ரிஜி கொடுத்துட்டாரு. ஸோ 18 பிரின்சிபல்ஸ் தெரியாதவங்க இன்னைக்கே 18 பிரின்சிபல்ஸ் பாருங்க, 18 பிரின்சிபல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாலே நம்ம வந்து ஒரு சரியான கண்ணோட்டத்தில் இருக்கோம். ஸோ சரியான கண்ணோட்டம் உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போகும். You create your own ரியாலிட்டின்னு சொல்கிறோம், அதுவும் சரியான கண்ணோட்டம். இந்த ஒரு விஷயத்தை வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கனாலும் நீங்கள் சரியான கண்ணோட்டத்தில் இருக்கீங்க. நம்ம வாழ்க்கை அப்படின்றது நம்ம எண்ணங்கள், செயல்கள், சொற்கள் இதோட பிரதிபலிப்பு தான். ஸோ எண்ணம், சொல், செயல் வந்து கரெக்டாக இருக்குன்னாலே நீங்கள் உங்கள் வாழ்க்கை கரெக்டாக, நீங்கள் உங்களோட ரிஃப்ளெக்ஷன் தான் வாழ்க்கை. ஸோ நமக்கு எப்போ தவறான கண்ணோட்டம் வருதுன்னா, ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கும் போது, ஒரு வேலையை சரியாக பண்ணாமல் இருக்கும்போது, நேரத்தை சரியாக யூஸ் பண்ணாமல் நம்ம வீணாக்கும் போது, ஆப்போசிட்டாக யோசிக்கும் போது, அண்ட் வந்து ஒரு சில நம்பிக்கைகள், எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சாங்க, நான் இப்படி தான் செய்வேன், எங்கள் அப்பா இப்படி தான் செஞ்சாங்க, நான் இப்படி தான் செய்வேன், ஸோ என்னோட ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம் இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, நான் இதுதான் செய்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கைகள், இந்த நம்பிக்கைகளால் இதால தான் நம்ம வந்து தவறான கண்ணோட்டங்கள்ல போயிட்டு நம்ம பல பிரச்சனைகள்ல வந்து நம்ம இதாகிறோம். ஸோ சரியான கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கும்போது நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே அற்புதமான விஷயங்கள் நம்ம செய்ய முடியும். சரியான கண்ணோட்டம். ஸோ சரியான கண்ணோட்டத்தால நாம நன்மை பெறுறோம், நம்ம ஃபேமிலி நன்மை பெறுது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நன்மை பெறுறாங்க, அண்ட் வந்து உலகத்துக்கே நன்மை. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பத்ரிஜி, சாக்காஹார ஜகத், தியான ஜகத், பிரமிட் ஜகத். இந்த மூன்று விஷயத்தால கோடிக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னா இதுதான் ரீசன். ஸோ நம்ம யாரு அப்படின்னா எனர்ஜி, கான்ஷியஸ், விஸ்டம். இந்த மூணு விஷயங்களும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அண்ட் ஆராக்குள்ளே நம்ம ஆரா எப்படி இருக்குது, எது இருக்குது, ஜஸ்ட் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாளில் உங்களுக்கு புரியலனாலும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். So thank you masters.